வணக்கம், நான் Dr.Ananthi Prabha Velumani. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம குழந்தையின்மையால் கஷ்டப்படுறவங்கள பற்றி பார்க்க போகிறோம். ஏன் இந்த குழந்தையின்மை வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சின்ன ஒரு தான் எண்டோமெட்ரியத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எண்டோமெட்ரியம் திக்னஸ் குறைஞ்சாலும் குழந்தையின்மை ஏற்படலாம், எண்டோமெட்ரியம் திக்னஸ் அதிகமாக இருந்தாலும் குழந்தையின்மை ஏற்படலாம். இதில் இந்த ரெண்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எண்டோமெட்ரியம் ஏன் திக்னஸ் கம்மியாகுதுன்னா, என் அதாவது கர்ப்பப்பை அகத்துக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கப்பெறாமல் அது வெயிட் அந்த திக்னஸ் ஆனது குறையலாம். ஒரு குறிப்பிட்ட திக்னஸ் இருந்தால் தான், அதாவது சொன்னீங்கன்னா நைன் எம்எம்ல இருந்து லெவன் எம்எம் வரைக்கும் அந்த எண்டோமெட்ரியம் ஆனது திக்னஸில் இருக்கணும். இந்த நைன் எம்எம்க்கு கீழே இருக்கிறவங்களுக்கு எண்டோமெட்ரியம் ஆனது திக்னஸ் குறைவாக இருக்குது. திக்னஸ் குறைவாக இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை. திக்னஸ் லெவன் எம்எம்க்கு அதிகமாக இருந்தாலும் இந்த எண்டோமெட்ரியம் திக்னஸ் ஆகிறதுனால மாதவிடாய் சுழற்சியில் வந்து அடிக்கடி மாதவிடாய் ஏற்பட்டு அந்த குழந்தையை தங்க விடாமல் பதிய விடாமல் அந்த சுவர், அதாவது பெட் மாதிரி இருக்கக்கூடிய இடமானது ஹார்டாக அந்த திக்னஸ் ஜாஸ்தியாகி லெவன் எம்எம்க்கும் ஜாஸ்தி ஆகும்போது ஹார்டாக ஆகிறதுனால அந்த இடத்துல குழந்தை வந்து வளர்றதுக்கு சிரமப்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எப்படி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு குழந்தையின்மை ஏற்படுதோ, குறைவாக இருக்கிறவங்களுக்கும் அந்த பெட்டு இருக்க வேண்டிய திக்னஸ் இல்லாமல் அந்த குழந்தையை தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த திக்னஸ் இல்லாததுனாலையும் இந்த பிரச்சனை ஏற்படுது. இதற்கு என்ன எளிய ம மருத்துவம், அதாவது மருத்துவ முறைகளை தாண்டி ஒரு சின்ன டிப்ஸில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு எதுலெல்லாம் நமக்கு சத்துக்களை அதிகப்படுத்தக்கூடிய, அதாவது அந்த எண்டோமெட்ரியத்தை திக்னஸ் பண்ணக்கூடிய உணவு முறைகளை நம்ம எடுத்துக்கலாம். எதுலெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபோலிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. இந்த ஃபோலிக் ஆசிட் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். இது எதுலெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரஞ்சு பழம், இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ், அதாவது ஆரஞ்சு நிறமிகள் கொண்ட பழ வகைகள்ல இருக்குது, பீட்ரூட்டு, இந்த மாதிரி ஒமேகா த்ரீ, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரூட்டு, அந்த நட்ஸு, அதிலெல்லாம் ஒமேகா த்ரீ நிறைய இருக்குது. அந்த உணவுகளெல்லாம் எடுக்கும்போது அந்த எண்டோமெட்ரியமானது ஒமேகா த்ரீ இருக்கக்கூடிய உணவுகள், ஃபோலிக் ஆசிட் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிடும்போது அந்த எண்டோமெட்ரியமானது திக்னஸ் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்டோமெட்ரிய திக்னஸ் அதிகமாக இருக்குது, நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்த திக்னஸை குறைக்கிறதுக்கு உடம்புல நிறைய கழிவுகள் ஸ்டோர் ஆகிறதுனாலையும் இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்கிறதுனாலையும் தான், ஹார்மோன்கள் இன்பேலன்ஸாக இருக்கிறதுனாலையும் தான் இந்த திக்னஸ் ஆகுது. இதை நம்ம குறைக்கணும் அப்படின்னா மருத்துவ முறை இல்லாமல் நம்ம சின்ன வீட்டு முறையில் எளிய டிப்ஸ் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த திக்னஸை குறைக்கிறதுக்கு சில எளிய உடற்பயிற்சிகள், அதாவது வயிற்று பகுதிக்கு கோர் எக்ஸசைஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா தோப்பு கரணம் போடுறது, இந்த மாதிரியான பிளட் சர்க்குலேஷனை அடிப்பகுதிக்கு, வயிற்றின் அடிப்பகுதிக்கு கொடுக்குற எக்ஸசைஸ், பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ், இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் அதிகப்படியான இரத்த ஓட்டம் பாய்ந்து அந்த இடத்துல உள்ள ப சில அந்த படிவங்களை கரைத்து வெளியே அனுப்புது. அங்கே ரத்த ஓட்டம் இல்லாமல் தான் தடிமனாக இருக்குது. அந்த தடிமனை குறைப்பதற்கு நல்ல எக்ஸசைஸ் பண்ணி ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்திட்டு, அப்புறம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் நிறைய ஆயில் ஐட்டத்தை குறைச்சிட்டு கலர் நிறமி உணவுகளை குறைத்து விட்டு நல்ல காய்கறிகளை, நார்ச்சத்து உள்ள காய்கறிகளை சாப்பிடும்போது அந்த உணவு கட்டுப்பாட்டின் மூலமாகவே இந்த எண்டோமெட்ரியமானது திக்னஸ் குறைஞ்சி உங்களுக்கு நார்மலாகவே குழந்தை பேர் வந்து கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.